ஒய், எவன்டா அது என் ஏரியாக்குள்ள வண்டியில வர்றது? இன்னைக்கு உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா. ஐயோ, வெறி கொண்ட வெள்ளையம்மா நீங்களா? நான் வேற யாரோ நினைச்சிட்டேன். கையில பிரேக் இருந்தாலும் காலாலே தேய்ச்சி எதிராடி நிக்க ஆள காலாவதி ஆக்கிடுவீங்களே. ஐயோ மன்னிச்சுக்கோங்கம்மா, அறியாத பிள்ளை தெரியாம பண்ணிவிட்டேன். இப்படிதான் சும்மா நான் நம்ம பாகம் பண்டாரத்தை வண்டி ஓட்டிட்டு வந்த ஒரு பிள்ளை பின்னாடி இடிச்சதுல அவனுக்கு புத்திர பாக்கியமே போச்சு. யானை மிரண்டதுல மேல உட்காந்துருந்த மல்லேசு மல்லா கொண்டாந்து மண்டை வேற உடஞ்சி போச்சு அவனுக்கு. எம்மாடி, அந்த சம்பவத்தை மறக்க முடியுமா? உங்க எதிராடி வந்து நிக்க ஏமானே பயப்படுவான். ஆமா, நான் வேணா அங்கிட்டு போயிடலாமா? நீங்க இடத்த காலி பண்ணுங்க. என்ன டிரைவர் நல்ல தம்பி, என்னப்பா நேற்று இந்த வழியா போன கண்டுக்கிடாம போயிட்டேப்பா. சரி, இன்னைக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கியா? கொண்டு வந்திருந்தா குடு, ரொம்ப நேரமா நிக்கேன் குடு. கரும்பு கொண்டு வந்திருக்கியாக்கும் குடு. அட என்னையா நீ தூக்கி போடுத? நல்ல தம்பின்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படி கெட்ட தம்பி மாதிரி வேலை பாக்கிய? ஆ, நான் வந்துட்டு ஒழுங்காதானே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு தூக்கி எறியுத. ஆ, குடு குடு குடு. இப்படி கையில தரது விட்டுவிட்டு தூக்கி எறியுத. தூக்கி எறிகிறது நல்ல மனுஷனுக்கு அழகு இல்லை, பாத்துக்க. ஆமா, அப்புறம் நம்ம கிளீனர் கிளீமத்தங்க அவனை ஆளைய பார்க்க முடியல. அவன் தர்பூசணி கொண்டு வரேன்னு சொன்னான், பார்த்தா கொஞ்சம் ஞாபகப்படுத்தின. ஒத்த அடி பாதையில ஊரு சனம் தூங்கையில மிதிக்கிறதுக்கு ஒருத்தனை இல்லாம ரொம்ப போர் அடிக்குது. ம், என்ன நாயாண்டி குடும்பத்தாரெல்லாம் வராங்க? வரட்டும் வரட்டும், பக்கத்துல வரட்டும். இன்னைக்கு அம்புட்டு நாயிலே மூட்டை பூச்சி மாதிரி நசுக்குதேன். காட்டு யானை ஊருக்குள்ள வருது டோவி. எவன்டா அது? காட்டு யானைன்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சுன்னு. வேணா வீடு கட்டி தரையா? நாங்க வேணா வீட்டு யானையா மாறிக்கிடுதோம். ஆளையும் சைசையும் பாரு, வந்துட்டானுவ காட்டு யானையா. அடே, நீங்க நாலு செவத்துக்குள்ள தான்டா இருப்பீங்க. நாங்க காட்டுக்குள்ள கண்ட இடத்துல மேய்ஞ்சி கண்ட இடத்துல கக்கா போய் சுதந்திரமா இருப்போம்டா. இருங்கள உங்களுக்கு வாரேன். குறுக்கால வேலையவா போட்டு வச்சிருக்கீங்க? ஐயோ, என்ன சுழுவுங்குது? ஓ, கரண்ட் வச்சிருக்கீங்களாக்கும்? கரண்டு இந்த கஜா கிட்டேவா? இந்த கஜா கரண்டை தொட்டாமனா கரண்டுக்கே சாக்கடிக்கும் தெரியுமா? தந்தத்தை வச்சு கம்பியை தூக்குனா கரண்ட் கட்டாக போகுது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எந்த வாரம்ல உங்களுக்கு வேலையை வச்சு எங்களை காலி பண்ணி பார்க்க இயலாக்கும். உங்க வேலை சோழி முடிஞ்சுது. இந்த வந்துட்டோம்ல, எவன்ல அது காட்டு யானைன்னு சொன்னது? அவனை இன்னைக்கு காட்டுத்தனமா மிதிக்க விட மாட்டேன். இந்த லாரி டிரைவர் பேருக்கு வண்டியை ஓட்ட தெரியல. கரும்பு லாரி எங்கிட்ட இன்னைக்கு இவன் வண்டியை எங்கிட்ட பட்டி வச்சிருக்கான். எங்ககிட்டேவா கரும்பு கட்டி எட்டாத தூரத்துல இருந்தாலும் அதை எட்டி பிடிச்சி சாப்பிட்றோம் இந்த அனவந்தா மூக்க. ம், என்ன கரும்பு வச்சுருக்கானுங்க. கரும்பு எல்லாம் காஞ்சி போயிருக்கும் போல, சக்க மாதிரியே இருக்கு, சவைக்கவே முடியல. ம், சரி, என்ன செய்ய, ருசிக்காக இல்லாட்டாலும் பசிக்காகவாது சாப்பிடுவோம். கரும்புலையும் ஊழல் நடக்கும் போல தெரியுது. ம், யார் இவரு வரப்பா நடந்து போயிட்டு இருக்காரு? Hello hello sir, excuse me. இல்லைங்க, நானும் வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டே போலாம். நில்லுங்க. ஹலோ அண்ணே, ஹலோ தம்பி. என்ன எப்படி கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்க மாட்டேங்காரு. நெல்லுங்க, நானும் வரேன். இந்த ஒத்த கொம்பன் ஒத்தையில போய்கிட்டு இருக்கேன். யோ ஒன்னதான் நெல்லியா, ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ரெட்டையா போவோம். நெல்லியா? மிஸ்டர் ஆபீசர், கொஞ்சம் நெல்லுங்க, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஏன் இந்த பக்கம் கரும்பண்டி வரதே இல்லை? சொல்லிட்டு போங்க. சரி, நம்ம திரும்பி போவோம். வெட்டி தைரியத்தை வச்சுக்கிட்டு வரப்பா நடந்து போறாரு. ம், இங்கே வரும் இந்த பேவுல எப்படி கூடி வண்டி ஓட்டிட்டு போகுது பாரு. டேய் டேய், ஓரப்பா போறேன்னு ஒரே அடியா போயிடாத. அது சரி, அளவு சரியில்லாத டவுசர் இடுப்புல நிக்காது. ஆணவத்துல வண்டி ஓட்டுற டிரைவருக்கு வண்டி நிக்காது. சரியான ஆணவம் பிடிச்ச பேவுலையா இருப்பான் போல இந்த டிரைவர். ம், அடுத்த வாட்டி வரட்டும், பார்த்துக்கிட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.